வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கோவக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த கோவக்காய் தொக்கு வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாங்க. சாதத்து கூட பரட்டி சாப்பிடவும் நல்லா இருக்கும். சப்பாத்திக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். தொக்கு வந்து 4-5 வகையில் செய்யலாங்க. அதில் ஒரு வகையில தான் இந்த கோவக்காய் தொக்கு செய்திருக்கேன். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டன்ல ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய் வதக்கி விடுறதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். 1/4 கிலோ பக்கம் கோவக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். 4லிருந்து 5 நிமிஷம் கடாய் சூடான பிறகு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். Medium flame medium high flame வச்சு 4-5 நிமிஷம் நல்லா கோவக்காவை வதக்கியாச்சுங்க. இது ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ 5-6 பூண்டு பல் 1-2 தட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. வெங்காயம் பூண்டு பல் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே தக்காளியை சேர்த்துக்கலாம். 3 பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள். குழம்புத்தூள் சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சது எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே வதக்கி வச்சிருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க இந்த மசாலா கூட கோவக்காவை. கடைசியில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இது தொக்காட்டம் செய்யறதுனால அளவாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. பத்தலைன்னா மறுபடியும் கூட தண்ணி விட்டுக்கலாம். கோவக்காய் வேகிறதுக்கு 100லேருந்து 150 ml தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கோவக்காய் வேகலைன்னா மறுபடியும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். மீடியம் ஹை ஃப்ளேமில் ஒரு 10-15 நிமிஷத்தில் கோவக்காய் நல்லா வெந்து வந்துருங்க. வேகலைன்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கலாம். கோவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 3-4 நிமிஷம் வேக வச்சுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. கோவக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. தொக்குல நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. தேவையான அளவுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில சத்தான சுவையான கோவக்காய் தொக்கு செய்துட்டேங்க. தொக்கு வந்து 4-5 வகையில செய்யலாங்க. அதுல ஒரு வகையில தான் இந்த கோவக்காய் தொக்கு செய்திருக்கேன். இந்த கோவக்காய் தொக்கு வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாங்க. சாதத்து கூட பரட்டி சாப்பிடவும் நல்லா இருக்கும். சப்பாத்திக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இதே முறையில செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.